ShreeTV நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். கல்வி கரையில் நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவாக நம்முடைய நிகழ்ச்சியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல்களை வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்ததே இல்லை. அந்த வகையில் இது ஒரு முதல் நூல் அப்படின்னு சொல்லலாம். எந்த சமூகத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவாச்சாரியார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை பற்றி. இந்த நூலுடைய பெயர் என்ன அப்படின்னா ஆதிசைவர் வரலாறு. இதை எழுதியவர் தில்லை கார்த்திகேய சிவம் அவர்கள். இதை பதிப்பித்தவர்கள் கிழக்கு பதிப்பகம். இந்த நூல் எதை பற்றியது? பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிட இயக்கங்கள்லாம் தோன்றி அந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அல்லது அவர்களுடைய தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, கோவில்களில் வந்து எல்லாரையுமே வந்து பூஜை பண்ண விடலாமே, அனைத்து ஜாதியினரும் வந்து அர்ச்சகர்களாக ஆகலாமே, ஏன் வந்து இது வந்து கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க? ஒரு வகையில் சில இந்துத்துவர்களுமே கூட வந்து இந்த கருத்தை வந்து சொல்கிறாங்க. அனைத்து இந்துக்களுமே வந்து கோவில்களுக்கு சென்று அங்கே அர்ச்சகராக ஆகிவிட்டால் நம்மக்கிட்ட வந்து ஜாதி தொடர்பான துவேஷங்கள் எல்லாம் மறைந்து இந்துக்களாக ஒன்றுபட்டு விடுவார்கள் அப்படின்னு சில கருத்துக்கள் கூட வந்து முன்வைக்கப்படுது. இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாக சில அரசே வந்து இந்த சீர்திருத்தங்கள்லாம் வந்து செய்யும்போது கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சில வாதங்களை வைத்து தான் வந்து இந்த அரசாணையை வந்து ரத்து செய்வார்கள். அதாவது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறது உண்டு. இதுக்கெல்லாம் வந்து என்ன பின்னணி, இதில் இருக்கக்கூடிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்க கட்டாயமாக இந்த நூலை வந்து படிச்சே வந்து ஆகணும். பொதுவாக நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பிராமணர்கள் யாராக இருந்தாலும் கூட பிராமண ஜாதியில் பிறந்து விட்டாலே அவங்க வந்து கோயிலில் போய் அர்ச்சகராக ஆகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே போல் பிராமணர்கள் மட்டும்தான் அர்ச்சகர்களாக இருக்கிறாங்க அப்படின்னும் நினைக்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து உண்மை அல்ல. நிறைய கிராம தெய்வ கோவில்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர் அல்லாத ஜாதிகள் தான் வந்து அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள். அவர்களை அர்ச்சகர் அப்படின்னு சொல்கிறதில்ல, அவர்கள் வந்து பூசாரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தை தான் வித்தியாசமே தவிர மற்றபடி எல்லா கோவில்களிலும் எல்லா ஜாதியினரும் எப்போதும் அர்ச்சகர்களாக பூசகர்களாக இருக்கத்தான் செய்கிறார்கள். அது வேற ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து சிவாச்சாரியார்களை பற்றி பேசும்போது சைவ கோவில்கள், சிவாலயங்கள் இங்கே வந்து யார் பூஜை பண்ண வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பாக இந்த கோர்ட்லலாம் இந்த விவாதங்கள்லாம் வரும்போது திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆகமத்தில் யார் பூஜைக்கு அனுமதி என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த ஜாதியினர் தான் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல தான் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சக குடிகளுக்கு ஆதரவான தீர்ப்புகள் வந்து வழங்கப்படுது. இந்த அர்ச்சக குடிகள்னா யார் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். சைவம், வைணவம் இது வந்து இரு பெரும் சமயங்களாக வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து வேத தொடர்பு இருக்குது, ரெண்டுமே வேத மதங்கள் தான். அது வந்து நமக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதை வைத்து தான் நம்ம வந்து இவை இரண்டும் இந்து மதத்தை சேர்ந்தது அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஒரே இந்து மதம் அப்படின்னு சொன்னால் கூட சைவத்துக்கென்று தனியான ஆகமங்கள் இருக்கு, வைஷ்ணவத்திற்கென்று தனியாக ஆகமங்கள் இருக்குது. வைஷ்ணவத்தை ரெண்டு ஆகமங்கள், பாஞ்சராத்திரம், வைகானசம். இந்த ஆகமங்கள்ல யார் வந்து பெருமாள் கோவில்களில் அர்ச்சகர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சைவ கோவில்களில் சிவாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டி, அவங்க வந்து யார், அவங்க தான் வந்து கோயில்களில் வந்து சிவ சிவாலயங்களில் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆகமங்கள் சொல்லுது. அவங்களை பற்றிய ஒரு பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி என்ன, அவங்களுடைய கோத்திரங்கள் என்ன, அவங்களுடைய ஆரிஜின் என்ன, இதை பற்றி தான் வந்து இந்த நூல் வந்து நமக்கு வந்து பேசுது. ரொம்ப ஒரு விலாவாரியாகவே இதை எழுதியவரே ஒரு ஆதிசைவர் அப்படிங்கிறனால தன்னுடைய கம்யூனிட்டி பற்றி தான் அறிந்த பல விஷயங்களை வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து தொகுத்து வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிறார். அதாவது ஆதிசைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மரபு ரீதியாக அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற வரலாறு, சிவபெருமானுடைய ஐந்து முகங்கள் இருக்கின்றன. அந்த வாமதேவம் அப்படின்னு சொல்லுவாங்க, வாமதேவம் உள்ளிட்ட ஐந்து பெயர்கள் சொல்லுவாங்க. அதிலிருந்து வந்தவர்கள் தான் சிவாச்சாரியார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு மட்டும்தான், அதாவது பிராமணர்களாக பிறந்து விட்டாலே கோயிலுக்குள்ளே போய் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறது இந்த நூலை படித்தா நீங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்போ சிவாச்சாரியார் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியாக வந்துருக்கு. அந்த கம்யூனிட்டியில் பிறந்து ஆகமங்களை முறையாக கற்று அந்த அர்ச்சகர்களுக்குரிய தகுதியை வளர்த்து கொண்டவர் மட்டுமே சிவாலயங்களுக்குள் சென்று கருவறையில் அந்த எம்பெருமானை தீண்டி பூஜை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நூல் மைய முன்வைக்கக்கூடிய விஷயம். அப்போ ஆதிசைவர்கள் அப்படிங்கிறவங்க யாரு, இவங்க இந்தியா முழுக்க இருக்காங்களா அப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்து ஆசிரியர் வந்து நமக்கு வந்து கொண்டு வரார். இதில் சில இடங்கள்ல நமக்கு முரணான கருத்துக்கள் கூட இருந்தன. ஒரு நூல் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களுமே நம்ம வந்து ஒத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் கூட அதையெல்லாம் படித்து அதை பற்றி நாம் வந்து நம்ம நல்ல கருத்துக்களும் சொல்லலாம், அது வந்து சில திருத்தங்களும் கூட வந்து வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த வகையில் சில இடங்களில் நமக்கு மாற்று கருத்து இருந்தாலும் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து நாம் படித்து உள்வாங்கி ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். இந்த நூலில் வேறு என்னென்னலாம் சொல்கிறாங்க, ஆதிசைவர்கள் அப்படிங்கிறவங்க யார், தமிழ்நாட்டில் அவர்களுடைய சேவை என்ன, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சம்ஸ்கிருத மொழியில் அவர்கள் என்னென்ன எழுதியிருக்கிறார்கள், நிறைய ஆகம பத்ததிகள், இதை எல்லாமே வந்து ஆதிசைவர்கள் தான் வந்து எழுதியிருக்காங்க. இன்னைக்கு வந்து சிவாலயங்களில் வந்து இந்த இடத்தில் ஆகமங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த இடத்துல கோவில் கட்டணும், எந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் பண்ணணும், எந்த நேரத்தில் உற்சவங்கள் நடக்கணும், எப்படியான பூஜை முறைகள்லாம் நடக்கணும், இது எல்லாமே வரையறுக்கக்கூடியது எது அப்படின்னா ஆகமங்கள். இந்த ஆகமங்களுக்கு வந்து விளக்க உரைகள்லாம் வந்து எழுதியிருப்பாங்க. இதையெல்லாம் எழுதி இன்னைக்கு கோவில்கள் முறையாக நமக்கு வந்து சரியாக பூஜைகள்லாம் நடந்து கரெக்டாக ஒரு ஒழுங்குமுறையில் நடந்து கொண்டே இருக்கின்றதுன்னா இந்த ஆகமங்களுக்கு விளக்க உரை எழுதிய இந்த சிவாச்சாரியார்கள் தான் காரணம் அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப ஆதாரபூர்வமாக வந்து வைக்கிறார். இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ் தொண்டு என்ன செய்திருக்கிறார்கள் சிவாச்சாரியார்கள்? இன்னைக்கு என்ன அவங்க சொல்லிடுறாங்க அப்படின்னா, நான் நிறைய இடங்கள்ல நான் அதை பார்த்ததுண்டு. வைணவர்களை போற்றி சொல்ற மாதிரி சொல்லிட்டு சைவர்களை வந்து அப்படி டேமேஜ் பண்ணுவாங்க. எந்த விஷயத்துல அப்படின்னா, சிவாச்சாரியார்கள் போல இங்க வந்து வைஷ்ணவத்தை வந்து பட்டாச்சாரியார்கள் உண்டு. வைணவர்கள் வந்து தமிழுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், ச சைவர்கள் வந்து அப்படி க தர்றது கிடையாது. அதாவது கோயில் கருவறைக்குள்ளேயே வந்து இந்த ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் எல்லாம் வந்து பட்டர்கள் வந்து பாடுறாங்க. ஆனால் சிவாச்சாரியர்கள் அப்படியெல்லாம் வந்து சைவ திருமுறைகள் வந்து பாடுறதில்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படுது. அதற்கெல்லாம் கூட ஆசிரியர் வந்து நல்ல தெளிவான பதில்களை கொடுத்திருக்கார். இல்லை, ஒரு முக்கியமான ஒரு நோட்டு அனைவரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் ஒட்டுமொத்தமாக பிராமணர்கள் எல்லாம் தமிழ் விரோதிகள் அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இந்த இவர்கள் எதை கொண்டு வராங்க கோயில்களுக்குள்ள வந்து என்ன சொல்றாங்க, சம்ஸ்கிருத மந்திரங்கள் கூடாது, தேவார திருமுறைகள்லாம் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த திருமுறைகள்னா தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட பதினோரு திருமுறைகள், இதெல்லாம் பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருமுறைகள் நமக்கு இன்றைக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு ஆதிசைவர் தான். யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பிகள். ஆக தமிழை காப்பாற்றி கொடுத்தவர்களே யார் அப்படின்னு பார்த்தா, அதாவது சைவ தமிழை காப்பாற்றி கொடுத்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆதிசைவர் தான். இப்படியாக இருக்கின்ற தமிழுக்கு தொண்டு செய்த ஒரு குலத்தை, தமிழுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு குலத்தை சிவாச்சாரியார்களை போய் தமிழுக்கு விரோதிகள் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு முரணானது. கொஞ்சம் கூட ஒரு ஆஹ் ஒரு பொது அறிவு இருக்கக்கூடிய யாரும் இப்படிலாம் சொல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறத இந்த நூலை படிக்கும்போது நாம தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஆதிசைவர்களை பற்றி தமிழ் இலக்கியங்கள்ல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஆஹ் பரிபாடல்ல ஒரு இடத்துல வரக்கூடிய ஆகம அந்தணர்கள் பற்றி விரிநூல் அந்தணர் அப்படிங்கிறது வந்து ஆகம அந்தணர்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து ஒரு கருத்தை வந்து வைக்கிறார். அது மாதிரி இன்னும் சில தேவார திருவாசகங்களில் வரக்கூடிய இடங்கள்ல எங்கெங்கேயோ ஆதிசைவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், பெரிய புராணத்துல எங்கே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆசிரியர் வந்து ரொம்ப ஆதாரபூர்வமாக ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்தந்த இடங்கள்லேருந்து நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து நமக்கு வந்து கொடுக்குறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பிராமணர்களில் இருக்கின்ற பிரிவுகள் என்னென்ன, எப்படி ஆதிசைவர்கள் மற்ற பிராமணர்களிலிருந்து வேறுபட்டவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஆசிரியர் வந்து நமக்கு சொல்லிட்டே வராரு. அது போக அங்கே ஆதிசைவ குலத்தில் பிறந்த அரு அருளாளர்கள் யார் யார், அவர்கள் செய்த தொண்டுகள்லாம் என்னென்ன, இதையெல்லாம் வந்து ரொம்ப சுருக்கமாகவும் அதே நேரத்தில் என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து கரெக்டாயமாக வந்து சொல்லணுமோ அதெல்லாம் வந்து அழகாக வந்து ஆசிரியர் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்ருக்கார். இது எல்லாமே வந்து அங்கங்கே தனித்தனியாக நாம் வந்து படிச்சிருக்க வாய்ப்புண்டு. ஆனால் ஆதிசைவர் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இது எல்லாத்தையும் ஒன்றாக கொண்டு வந்து ஒரு சுவையான ஒரு நல்ல நூலாக தருவது என்பது ஒரு ரொம்பவே பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த நூல் எதோட முடியுது அப்படின்னு சொன்னால், தன்னுடைய சொந்த சமூகத்துக்கு சில அறிவுரைகளை கூட இந்த ஆசிரியர் வந்து சொல்லி இந்த நூலை வந்து நிறைவு செய்கிறார். இந்த நூலில் சில முக்கியமான இடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய குறிப்புகளை கொண்டு ஆதிசைவர்களுடைய காலம் எத் எந்த காலத்திலிருந்து அவர்கள் பூஜை செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஆசிரியர் வந்து சொல்றார். குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா பல்லவர் காலத்திலிருந்தே கோவில்கள் எல்லாம் வந்து நம்ம நல்லா கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கற்றளிகளாக வந்து கல் கோவில்களாக பிரம்மாண்டமாக உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அந்த டைம்ல இருந்தே சிவாச்சாரியர்கள் தான் வந்து கோவில்களில் பூஜை செய்கிறார்கள். அதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் எல்லாம் வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக வந்து ரொம்ப பெரும் முயற்சி வேண்டும். ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் ஒரு துறையில் அறிஞராக இருப்பவர் இலக்கியம் மட்டும் படிப்பார், அல்லது வரலாறு மட்டும் படிப்பவராக இருப்பார். இன்னொரு ஒருவர் வந்து மரபு ரீதியான செய்திகள், புராண செய்திகள் மட்டும் அறிந்தவராக இருப்பார். இன்னொரு ஒருத்தர் வந்து கல்வெட்டு மட்டுமே படிக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் இந்த ஆசிரியர் இந்த பலதரப்பட்ட அறிவை, பலதரப்பட்ட விஷயங்களை கல்வெட்டு செய்திகளையும் கொண்டு வரார், இலக்கியங்களையும் கொண்டு வரார், மரபு செய்திகளையும் கொண்டு வரார். அதே போல இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை ஒரே இடத்துல கொண்டு வந்து ஒரு நூலாக கொண்டு வந்திருப்பது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். சில இடங்கள்ல நமக்கு வந்து இதெல்லாம் வந்து சரிதானா ஆசிரியர் எழுதியிருக்குது அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு தோன்றுது. குறிப்பா ஆதிசைவர்கள் ஏன் வீழ்ந்தார்கள் அப்படிங்கிற இடத்துல இந்த படையெடுப்புகளை பற்றி சொல்கிறார். அது உண்மைதான். இஸ்லாமிய படையெடுப்புகள் எப்படி வந்து, ஏன்னா கோவில்கள் நம்ம பொதுவாக வந்து இந்துக்கள் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னா கூட பெரும்பாலும் இஸ்லாமிய படையெடுப்புகள் வந்து கோவில்களை வந்து இடித்தார்கள். அப்ப அந்த கோயிலை காப்பாற்றுவதற்காக உயிரை விட்டவர்கள் யார் அப்படின்னா அர்ச்சக குடிகள் தான். கோயிலை சுற்றி வாழ்பவர்கள், அடுத்த மக்கள், அந்த மாதிரி தான். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சக குடிகள் தான் இந்த படையெடுப்புகளாக மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மையை வந்து ஆசிரியர் வந்து முன்வைக்கிறார். அடுத்ததா இந்த இஸ்லாமிய படையெடுப்புக்கு பின்பாக வந்தக்கூடிய விஜயநகரம், மராட்டிய அரசர்கள் இவர்களெல்லாம் ஆதிசைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை அப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்து ஆசிரியர் முன் வச்சிருக்கார். இதெல்லாம் வந்து நீண்ட ஆய்வுக்குரியது. இதுக்கு சில மறுப்புகள் கூட நம்முடைய நண்பர்கள் கூட எழுதியிருந்தார்கள். ஆக அதெல்லாம் ஒரு சின்ன போர்ஷனாக தான் அந்த நூல் வந்து சொல்லுது. இப்படி பார்க்கும்போது இந்த நூல் ஆதிசைவர் அப்படின்னா யார், ஏன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்கத்தக்க விஷயம் இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த நூல் ரொம்ப அழகாகவே நமக்கு சொல்லுது. இதை படித்து படி நாம் வந்து இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆசிரியர் நேரடியாக ரொம்ப அரசியல் ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து இதில் வந்து முன்வைக்கலை. ஆனால் நம்ம இந்த நூலை மொத்தமாக படிக்கும்போது இந்த அரசியல் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ஏன் தவறு அப்படிங்கிறத வந்து நாம் புரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை, அதே நேரத்தில் ஆதிசைவர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது ஏதோ ஒரு கம்யூனிட்டியுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி நம்ம சுருக்கி பார்த்து விட முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவருடைய பேர்களே வந்து குருக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சைவ சமயத்திற்கு குருவாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். பெரிய பெரிய அரசர்களுக்கே, ராஜராஜ சோழன் மாதிரியான அரசர்களுக்கே ஈசான சிவபண்டிதர் போன்ற சிவாச்சாரியர்கள் தான் ஆச்சாரியர்களாக குருமார்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அந்த அவர்களுக்கு இருக்கக்கூடிய சமூக முக்கியத்துவம் என்ன, தமிழக வரலாற்றில் ஆதிசைவர்களுடைய வரலாற்று, அதே போல சைவ சமய வரலாற்றில், தமிழக வரலாற்றில், தமிழக சமூக வரலாற்றில் ஆதிசைவர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நீண்ட ஆய்வுக்கு உரிய விஷயங்கள். அதற்கெல்லாம் ஒரு தொடக்க புள்ளியாக இந்த நூல் இருக்கிறது. அந்த வகையில் அது ஒரு சிறந்த நூல். ஒரு ஒரு கம்யூனிட்டியை பற்றி எழுதினா, ஒரு புக்கு எழுதினா அது இப்படிலாம் எழுதலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்மாதிரி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படியான ஒரு நல்ல நூல். இதை எழுதிய நூலாசிரியருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.